ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே காவ வணிக வளாகம் கட்டி அதை ஊர் சார்பாக நாங்கள் வாடகைக்கு விடுகிறோம் என்று சொல்லி அங்கே அந்த வணிக வளாகத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் எங்களுடைய தோழர் நாகேந்திரன் அவர்கள் அதை தட்டி கேட்டார். ஏன் இப்படி நீங்கள் அரசுக்கு சொந்தமான இடத்திலே நீங்கள் செய்கிறீர்கள், அங்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், அவர்களுக்கு வன்கொடுமையை நீங்கள் இழைக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டதற்கு இன்றைக்கு அவர் மேல ஒரு போட்டிருக்கிறார்கள் பொய் வழக்கை. இதை ஏன் என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இரண்டாவது வந்து அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக, பெரியாரிய அம்பேத்கரிய உணர்வாளராக இந்த மாவட்டத்திலே தொடர்ந்து ஒரு படித்துவிட்டு தன்னை இந்த சமூகத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த சமூகத்தை அவர் ஒரு உயர் சமூகத்தை சேர்ந்தவர் என்று சொல்லி அங்கு இருக்கக்கூடிய வடமதுரை காவல் நிலையம் பார்க்கிறது. ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், தொடர்ந்து இந்த மாதிரியான அரசுக்கு சொந்தமான இடத்தில வணிக வளாகம் கட்டுகிறார்கள், அதுவும் தலித்துகளுக்கு எதிராக செய்கிறார் என்று சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இங்கு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் அவர் மனு செய்திருக்கிறார். ஆனால் அந்த மனுவெல்லாம் புறக்கணித்து விட்டு அவர் தொடர்ந்து இன்றைக்கு நீதிமன்றத்திலே போய் அதை வந்து பரிகாரம் நியாயம் கேட்டு இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து இது போன்ற செயல்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த காழ்ப்புணர்விலே தோழர் அவர்கள் பேருந்து ஏறுவதற்காக புதுப்பட்டியில் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள், ஆண்கள் இருபாலரும் சேர்த்து அவரை அடித்து துன்புறுத்தி அவரை அசிங்கம் செய்திருக்கிறார்கள் பொது வாழ்க்கையிலே. அதைத்தான் வடமதுரை காவல் நிலையத்திலே என்னை அடித்து விட்டார்கள், என்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லி அவரை புயல் அவர் வந்து மனு கொடுத்திருக்கிறார். அந்த அதை விசாரணை அதிகாரியாக இருந்த சார்பு ஆய்வாளர் வேலுமணி அவர்கள் தான் அந்த மனுவை விசாரித்திருக்கிறார்கள். அப்ப இவர் போய் கேட்டிருக்கிறாரு, நான் கொடுத்த பெட்டிஷனுக்கு நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல கேட்கிற கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, அவங்களும் ஒரு மனு கொடுத்திருக்கிறாங்க, அதையும் நான் விசாரிக்கணும் அப்படின்றாரு. ஆனால் எந்த ஒரு விசாரணை இல்லாமல், எந்த ஒரு அந்த பகுதிக்கு காவல்துறை செல்லாமல் அவர் விசாரித்து இருவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார். நம்மளுடைய நாகேந்திர தோழர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார் வேலுமணி எஸ் அவர்கள். சரி, இது மட்டுமா அப்படின்னு கேட்டா, அங்க வந்து இரு தரப்பையும் வச்சு விசாரிச்சுட்டு இருக்க போது அந்த ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த புதுப்பட்டி மக்களுக்காக இந்த திண்டுக்கல்ல இருந்து ஒரு சதீஷ் சொல்லி பிஜேபி வழக்கறிஞர் அங்க போறார், காவல் நிலையத்துக்குள்ள போறாரு. அவரும் அந்த எஸ்ஐ முன்னாடி சேர போட்டு உட்கார்ந்து என்ன சொல்றாருங்கன்னா, நாகேந்திரனை ஏன்டா என்ன வெட்டாம இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
இத காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்றாருங்க. அங்க வந்திருக்கிற அந்த பொதுமக்கள் கிட்ட அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு சாதி வெறியா அல்லது ஒரு மத வெறியா அல்லது ஒரு தன்னிச்சையாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த நபர்கள் மத்தியில இந்த சதீஷ் பிஜேபி வழக்கறிஞர் அந்த காவல்துறை வேலுமணி அதிகாரிகள் மத்தியில என்ன சொல்றாருன்னு கேட்டா, இவரை ஏன்டா இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் அவனை விட்டு வச்சிருக்கிறீங்க, வெட்டி எறிங்கடான்னு சொல்றாரு. அப்ப இங்க வந்திருக்கிற தோழர்கள் இங்க ஏற ஏறத்தாழ ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட அமைப்பு தோழர்கள் இங்க வந்திருக்கிறோம். நாங்க காவல் நிலையத்துக்குள்ள போய் அல்லது ஒரு விசாரணையில் ஆஜராகி நாங்க வெட்டுங்க வெடிகுண்டை வீசுங்க நாங்க சொல்ல எங்களை நீங்க சும்மா விடுவீங்களா? இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை தோழர்கள், உளவுத்துறையை இங்க சேர்ந்த நண்பர்கள் தயவு செய்து இதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். வேடசந்தூர் சரி, அதே சமயத்தில் வந்து வடமதுரையும் சரி, வடமதுரை காவல் நிலையத்தில் மிகப்பெரிய சாதி வெறி தாண்டவாடி கொண்டிருக்கிறது. ஆனால் வடமதுரை காவல் நிலையம் என்பது பல்வேறு கிராமங்களை உள்ளடக்கிய காவல் காவல் நிலையம், விரிவான ஒரு காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடையாது, நியாயமும் கிடையாது. ஏனென்று கேட்டால் காவல்துறை அதிகாரி மத்தியிலே ஒரு வழக்கறிஞர் ஒரு ஒரு சாராளருக்கு சிபாரிசு போகிறார் என்று சொன்னால் அதிகாரி உள்ளே காவல்துறை உள்ள அலுவலகத்துக்குள்ளேயே எங்க நாகேந்திரன் பேராசிரியரை வெட்டி எறியிட்டு அந்த சதீஷ் பிஜேபி வக்கீலை சேர்ந்த சொல்லுகிறார் என்று சொன்னால் இது காவல் நிலையமா? தயவு செய்து மாவட்ட ஆட்சியாளர்கள் நாங்கள் கவனத்துக்கு கொண்டு போகிறோம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். ஆனால் இது போன்ற நிகழ்வு என்பது தொடர்ந்து அந்த வடமதுரை காவல் நிலையத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை நாங்கள் பணிவோடு கேட்டுக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட இந்த மக்களுக்கு வடமதுரை காவல் நிலையத்தில் எந்த நியாயமும் கிடையாது, நீதியும் கிடையாது. அவர் கொடுக்கின்ற புகார் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்படி நடவடிக்கை எடுக்கிற தருணத்திலே கவுண்டர் பெட்டிஷனை வாங்கிக் கொண்டு இருதரப்பிலையும் அவர்கள் அங்கே எஃப்ஐஆரை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சட்டத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் புறம்பானது. எங்களுடைய தோழர் நாகேந்திரன் அவர்கள் தகவல் உரிமை சட்டத்திலே அவர் போட்டு வாங்கியிருக்கிறார். அந்த இடம் என்பது அவர்கள் அங்கே வணிக வளாகம் பெற்ற இடம் என்பது அரசுக்கு சொந்தமான இடமா அல்லது நித்தம்போக்கா நித்தம்பரம்போக்கா அல்லது சர்க்கார் தரிசா என்ற புள்ளி புள்ளி விவரங்களை கேட்டு வாங்கியிருக்கிறார். அதிலே சொல்லுகிறார், சுக்காம்பட்டியுடைய விஓ சொல்லுகிறார், காந்திராஜன் எம்எல்ஏ என்னை மிரட்டுகிறார், காந்திராஜன் எம்எல்ஏ என்னை மிரட்டுகிறார் என்று சொல்லி தமிழ் உரிமை சட்டத்தில் இவர் வாங்கி வைத்திருக்கிறார். அது சர்க்கார் தரிசு என்பதை அங்கே அந்த தமிழ் உரிமை சட்டத்தின் வாயிலாக கொடுத்திருக்கிறார். ஏனென்று கேட்டால் இங்கே ஐயா காந்திராஜன் அவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து தமிழர் சமூக நீதி கழகம் இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் தெரு தெருவாக நாங்கள் வாக்கு கேட்டவர்கள்.
ஏனென்று கேட்டால் இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய மதவாத இங்கு இருக்கக்கூடிய பிஜேபியை வீழ்த்தெறிய வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் வரிந்து கட்டி வேலை செய்தோம். திமுகவுடைய அரசை நாங்கள் இங்கே கொண்டு வந்தோம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய வேடசந்தூரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா காந்திராஜன் அவர்கள் அந்த புதுப்பட்டியிலே ஒரு சாதி கலவரத்தை தூண்டிவிடுவதற்கு தயாராக இருக்கிறார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்று கேட்டால் இதை இதை வந்து ஒட்டச்ச வேடசந்தூருடைய வட்டாட்சியாளர் அவர்கள் நாகேந்திரனை கூப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். உங்களை வழக்கு போட சொல்லுகிறார்கள், உங்களை ஜெயிலுக்கு தாட்ட சொல்லுகிறார்கள், ஆகையால் நீங்கள் சாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்க தாசில்தார் அவர்கள் மிரட்டியிருக்கிறார். ஏனென்று கேட்டால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த மாவட்டத்தில் ஆகிவிடும். எனக்கு முன்னால் பேசிய சிஐடி தோழர் தெளிவாக பேசினார்கள். வன்கொடுமை என்பது ஒரு சாதி என்பது சாதி திமிர் என்பது அடக்குவதற்குத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் அந்த சட்டத்தை காற்றிலே பறக்க விடுகிறது இந்த காவல்துறை. அந்த சட்டத்தை நீர்த்து போக வைக்கிறது இந்த காவல்துறை. இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், வடமதுரை காவல் நிலையம் என்பது ஒரு சாதியினுடைய கூடாரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால எங்களுடைய நாகேந்திரன் மீது போட்ட பொய் வழக்கை இந்த மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் காவல்துறையும் அந்த வழக்கை போட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். எங்களுடைய தோழரை பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தோழரை பொது இடத்திலே வைத்து தாக்கி அவர்களை அசிங்கப்படுத்திய அந்த குண்ட ரவுடி கும்பலை நீங்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். ஏன் நாங்கள் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்பது இதுதான். இனி வரும் காலங்களிலே எங்கள் போன்ற சமூக பணியாளர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்வார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நாகேந்திரன் மீது போட்டு விட்டார்கள் என்று நாங்கள் பார்க்கவில்லை. ஏன் என்று கேட்டால் நாகேந்திரன் என்பது இந்த மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ந்து இன்றைக்கு அவர் படித்த படிப்புக்கு ஏதோ ஒரு கல்லூரியிலே வேலைக்கு சென்றிருக்கலாம், இன்றைக்கு லட்சக்கணக்கான சம்பளம் வாங்கலாம், அதையெல்லாம் விட்டறிந்து விட்டு இன்றைக்கு தொடர்ந்து இந்த மக்களுடைய விடுதலைக்காக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த நாட்டிலே சாதி மதவாத சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்று சொல்ல அந்த மகத்தான தோழர் மீது வழக்கு போட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆர்ப்பாட்டத்தின் அடுத்த கண்டன உரையாக சிபிஐயினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஏ பி மணிகண்டன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.